எனக்கு ஒரு தெளிவு வேண்டும். விழா ஒருங்கிணைப்பாளர்கள் நீங்கள் இந்த விழாவிலே வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று என்னை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளவில்லை. எழுத்தாளர் கனலி விஜயலட்சுமி அவர்கள் மட்டுமே என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தார்கள். அவர்களது கதைகளை நான் ஏற்கனவே படித்திருந்ததால் இந்த விழாவில் கதைகள் குறித்து பேச வேண்டும் என்று சொன்னார்கள். அவருடைய கதைகள் எனக்கு பிடித்திருந்ததனால் அதை பற்றி பேசுகிறேன் என்று ஒத்துக்கொண்டிருந்தேன். எனவே வாழ்த்துரை என்கிற வரம்பிலிருந்து மீறி கதைகளை பற்றி எனது கருத்துக்களை சொல்லுகிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நான் இங்கு வந்திருப்பதே வாழ்த்துறை தானே. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் அவருக்கு வாழ்த்துரை வழங்கவே வந்திருக்கிறீர்கள். கனலி விஜயலட்சுமி அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டு கால மரபை புரிந்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த மரபை கேள்விக்குட்படுத்துகிறார்கள். அந்த மரபை மீற முயற்சி செய்திருக்கிறார்கள். மரபை புரிந்து கொள்வதும் மரபை மீறுவதும் தமிழ் மரபுக்கு ஒன்றும் புதியதல்ல. ஔவையார் காலத்திலிருந்து தொடர்கிறது. ஆண்டாளும் காரைக்கால் அம்மையாலும் அதை தொடர்ந்து செய்திருக்கிறார்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், வைமு கோதை நாயகி அம்மாள் என்று லட்சுமி என்று ஒரு நீண்ட வரிசை இருக்கிறது. அம்பை என்கிற ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் அவர் எழுத்துக்களின் மூலமாக அறியப்படுகிறார். உலக அளவிலே பார்த்தோமானால் இந்த மரபை பற்றி அறியாததும் மரபு என்று என்றால் என்னவென்றே தெரிந்து கொள்ளாததுமான எழுத்துக்களெல்லாம் டோனி மாரிசன், ஆலிஸ் வாக்கர் முதலிய எழுத்தாளர்கள், விர்ஜினியா உல்ஃப் போன்ற ஆங்கில எழுத்தாளர்கள் அவர்களிடமிருந்தும் நாம் அறிந்திருக்கிறோம். தமிழ்ச் சூழலில் பெண்மையை பற்றி, பெண்ணியத்தை பற்றி, பெண் ஆற்றலை பற்றி பலர் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக எழுபதுகளிலிருந்து தொடங்கி இன்றைய வரை இந்த அறிவு வெடுப்பு வெடிப்பு என்கிறது ஏற்பட்ட பிறகு, ஊடகங்களினுடைய தாக்கம் பரப்பு அதிகமான பிறகு அது இன்னும் மிகுந்தே இருந்திருக்கின்றது. அவர்கள் எல்லோருமே வெவ்வேறு விதமான சூழலை சார்ந்தவர்கள், வெவ்வேறு விதமான பின்னணியை கொண்டவர்கள்.
ஆனால் இனக்குழு சமுதாயத்திலிருந்து வந்தவர்கள் என்று பார்த்தால் அதில் மிகச்சிலர் மட்டுமே எஞ்சுகிறார்கள். எனக்கு தெரிய தமிழ்ச்செல்வியை சொல்லலாம். உமாமகேஸ்வரி அப்படி ஒரு இனச்சூழலிலிருந்து வந்தவராக இருந்தாலும் அவருடைய கதைகள் இனக்குழு சமுதாய பிரச்சனைகளை பற்றியோ சிக்கல்களை பற்றியோ பேசவில்லை. பொதுமைப்படுத்துவதிலேயே அவருடைய கவனம் இருந்தது. இதே இனக்குழு சமுதாயத்தின் பெண்ணிய குரலாக இமயம் தனது சிறுகதைகள் மூலமாக பெண்ணினது ஆங்காரத்தை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் முதன் முதலாக இனக்குழு சமுதாயத்திலிருந்து துணிவும் பரிவும் தெளிவும் கொண்ட ஒரு எழுத்தாளரை இந்த தொகுப்பு மூலமாக நாம் சந்திக்கிறோம். இரண்டாயிரம் ஆண்டு கால மரபு என்று சொல்லுகிற பொழுது அதில் ஆடு முன்னிலை, மகடு முன்னிலை, மகட்பாற்காஞ்சி முதலிய சொற்களெல்லாம் நமக்கு அறிமுகமாக வேண்டும். நான் சொன்ன இந்த துணிவு, பரிவு, தெளிவு என்பவை எல்லாமே இந்த கருத்தாக்கங்களிலிருந்து வருபவைதான். முதலில் துணிவு என்பது நமது மரபிலேயே இருந்திருக்கிறது. ஆனால் சங்ககாலம் என்கிற அந்த பொற்காலத்தை பற்றியே பேசிக்கொண்டிருந்து விட்டதனால் நாம் அந்த துணிவு பற்றி பேசிய எழுத்துக்களை, பாக்களை, கவிஞர்களை நாம் கண்டுகொள்ளவில்லை. கணியன் பூங்குன்றனார் அளவுக்கு இன்னும் நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள். வாழ்வை பற்றி எழுதியிருக்கிறார்கள். தத்துவ ரீதியாக வாழ்க்கையை அணுகி இருக்கிறார்கள். இந்த இனம், மொழி, மரபு என்ற ஒன்றை பற்றியும் கவலைப்படாமல் தங்கள் வாழ்வியல் நோக்கிலிருந்து தங்கள் வாழ்வு தரிசனங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பெண்கள் தங்கள் ஆங்காரத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள், தங்கள் ஆற்றாமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே பேரரசுகள் இருந்த அதே சமயத்திலே இப்படி தன்மானம் மிக்கவர்களாகவும் தமிழர்கள் விளங்கியிருக்கிறார்கள். அதில் மகட்பாற்காஞ்சி என்கிற ஒரு துறையும் உண்டு. இந்த அம்சங்களை விஜயலட்சுமி தனது எழுத்திலே கொண்டிருக்கிறார். ஆடுமென என்று சொல்லுவது பெருமையும் உரனும் ஆடுமேன என்று தொல்காப்பியம் வரையறுத்து சொல்லியிருக்கிறது. ஆணுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள், பண்புகள் என்பதைப் போலவே பெண்ணுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள், பண்புகள் என்றும் வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் மனித இயல்புகள் வரையறைக்குள் அடங்காது என்பதை இன்றைய மொழியிலே எடுத்துச் சொல்லியிருக்கிறார் கால வரையறையை எடுத்து சொல்லியிருக்கிறார் விஜயலட்சுமி. இந்த துணிவு என்பது சொல்லக்கூடாத விஷயங்களை, பேசாத பொருட்களை பேச துணிதல் என்பது மட்டுமல்ல, பேச எடுத்துக்கொண்ட பொருளை அழகியல் பூர்வமாக எடுத்துச் சொல்லுவது என்பதுமாகும். அந்த துணிவு என்பது ஒருபால் உறவு மற்றும் காலம் தாண்டிய உறவு, எண்ணம் என்பதை பற்றியதாகவும் இருக்கிறது. அதை பற்றி கவிஞர் மஞ்சுளா தேவி விளக்கமாக எடுத்துச் சொன்னார். பரிவு என்பதும் அதற்குள்ளே தான் அடங்கும். மகட்பாட்காஞ்சி என்பது தமிழ் மரபில் தன்மானம் என்ற பொருளிலே வழங்கப்படுவதாக இருக்கலாம். சேர சோழ பாண்டியர்கள் என்கிற மமதையும் ஆணவமும் அகங்காரமும் விளைந்த அதே நிலத்திலேதான் அவர்களை விட அதிகமான எண்ணிக்கையிலே குறுநில மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை மூவேந்தர்களை பாடியவர்களை விட இந்த குறுநில மன்னர்களைத்தான் புலவர்கள் அதிகமாக பாடியிருக்கிறார்கள். மகட்பாட்காஞ்சி என்பது தமிழ் சமூகம் மட்டுமல்லாமல் மனித இனம் எல்லாவற்றிலும் ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. தனது மகளை பொன்னே போல் பெற்று வளர்த்து ஆளாக்கிய பிறகு அவளை யாருக்கு கட்டி கொடுக்க வேண்டும் என்பது பெற்றோர்களினுடைய உறவினருடைய பொறுப்பாக இருக்கிறது. களவு மனம் கற்பு மனம் என்பதிலிருந்து விலகி இப்படி பெற்றோரின் பொறுப்பு என்பதற்கும் இந்த பெண்கள் விட்டுவிட்டபடியினால் அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற பொறுப்பு அவர்களிடம் இருக்கிற பொழுது தனது அதிகாரத்தின் மூலமாக இந்த பெண்ணை அடைந்து விடலாம் என்று வருகிறவர்களுக்கு அவர்கள் தகுந்த பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இது தன்மானத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. தன்மானமும் மகட்பாற் காஞ்சியும் ஒன்று என்று சொல்லுகிற பொழுது அந்த தன்மானத்தை காத்து கொள்வதற்காக எவ்வாறெல்லாம் தங்கள் உயிரை கூட கொடுத்தார்கள் என்பதற்கு நமக்கு பாரி ஒருவனே சாட்சி. அப்படி அவனுடைய உணர்வுகளை எவ்வாறு ஒரு புலவர் மதித்து போற்றினார் என்பதற்கு கபிலர் இன்னொரு சாட்சி. அப்படி பாரி இறந்த பின் பாரி மகளிர் எவ்வாறு தனித்து விடப்பட்டார்கள், அப்பொழுது அந்த பாரி மகளிரை திருமணம் செய்து கொள்வதற்கு மூவேந்தர்களோ எந்த குறுநில மன்னனோ வரவில்லை என்பதுவும் தமிழர்களுடைய புறக்கணிப்புக்கு சாட்சி. இத்தகைய வரம்புக்கு அப்பாற்பட்ட வரம்பு மீறிய சில செய்திகளைத்தான் கனலி விஜயலட்சுமி தனது கதைகளிலே சொல்லியிருக்கிறார். இந்த மகட்பாட்காஞ்சி என்கிற அந்த சிறுகதை நாம் மேலோட்டமாக பார்க்க போனால் காட்டை பற்றியும் காட்டிலே மனிதர்களும் விலங்குகளுக்கும் இருக்கக்கூடிய உறவில் விலங்குகளுடைய பிரதேசத்தில் மனிதன் நுழைகிற பொழுது அது அவர்களை எவ்வாறு மூர்க்கமாக தாக்குகிறது என்பதை பற்றியும், அதனோடு கூடயே விலங்குகளுடைய இயல்புக்கும் மனிதனுடைய இயல்புக்கும் எந்த மாதிரி எந்த வேறுபாடும் கிடையாது என்பதற்கு என்பது மாதிரியும் அந்த கதையை எடுத்து சென்று கடைசியிலே அது ஒரு தன்மானத்தின் அம்சமாக அந்த காட்டுக்கு செல்லக்கூடிய ஒருவனின் மனைவியினுடைய தன்மானத்தை காப்பதற்காக அவள் என்ன செய்து கொள்கிறார்கள் என்பதை பற்றியதாகவும் இருக்கிறது.
இந்த பரிவு என்பது மனித இனத்தை, மனிதனுடைய பலவீனங்களை, அவன் எந்த வயதுடையவனாக இருந்தாலும் சரி, அதை ஒழுக்க நெறி கோட்பாட்டின் கரையிலே நின்று பார்க்காமல் ஒரு மனிதனுடைய உணர்வுகளாக மதித்து போற்றுகிற முறையிலே அந்த பரிவு என்பதை எடுத்துக்கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மகடூ முன்னிலை என்பதன் மூலமாகத்தான் பெண் இனத்திற்கு சொல்ல வேண்டிய செய்தியை விஜயலட்சுமி சொல்லியிருக்கிறார். அதில் கல்லூரியிலே சேர்வதற்காக போகக்கூடிய ஒரு பெண் இதுவரை தனது பெற்றோர்கள் பாதுகாப்பில் ஒரு இனக்குழு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய உழவர் பின்னணியிலே வளர்ந்த பெண், ஏதும் அறியாத பெண், திடீரென்று ஒரு உயர்கல்வித்துறையிலே அதற்கு முன்னால் அதனுடைய அதனுடைய பகட்டுக்கும் அதே சமயம் அதனுடைய அறிவு வெளிச்சத்திற்கும் முன்னால் நிற்கிற பொழுது எவ்வாறு கூனி குறுகி போவாள், தயங்கி போவாள், வெட்கப்பட்டு போவாள், கூச்சப்பட்டு போவாள் என்பதோடு சேர்த்து அதை எதிர்த்து எவ்வாறு வருகிறாள் என்பதை தனது தோட்டத்திலே தனது கிணற்றிலே இந்த வாசலை மாற்றுவது என்கிற ஒரு செயலோடு இணைத்து பார்த்து இதன் மூலமாக பெண்களே நீங்கள் எந்தவித சிக்கலுக்கும் ஆட்படலாம், எந்தவித நெருக்கடிக்கும் ஆட்படலாம், அந்த நெருக்கடிகளை தாண்டி வரக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பெண்கள் என்பதாதல்ல, மனிதன் என்பதற்காகவே உங்களுக்கு இந்த சக்தியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெண்களை முன்னிறுத்தி அந்த ம ம மகடோ முன்னிலை அப் என்கிற அந்த கருத்தாக்கத்தை வைத்துக்கொண்டு சொல்லியிருக்கிறார். இந்த கதைகளை ஏற்கனவே படித்த எனக்கு அனுபவம் இருப்பதனால் நான் சில திருத்தங்கள் செய்யலாம் என்று ஆலோசனை சொன்னேன். அவங்கள விட ரொம்ப வயசான பிறகு நம்ம திருத்தங்கள் சொல்லலாம், அப்புறம் நமக்கு என்ன மரியாதை இருக்குது? அதனால் ஆனால் அந்த திருத்தங்களை சில திருத்தங்களை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், சில திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு நான் நினைத்து கொண்டேன், இந்த காலத்து பிள்ளைங்க எந்த பிள்ளைங்க நம்ம சொல்ல வச்சு கேட்குது என்று சொல்லி நான் எனக்கு என்னை நானே அமைதிப்படுத்தி கொண்டேன். எனவே நான் சொல்லியிருக்கக்கூடிய சில கருத்துக்களை முருகவேல் அவர்களும் சொல்ல எண்ணியிருந்தால் அதற்கு நான் தடையாக இருந்து விட்டிருந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சில கருத்துக்களை பெண்ணியம் மிக ஆவேசமாக மிக குரூரமாக விளையாடி கொண்டிருக்கிற தமிழ் அறிவுலக சமூகத்திலே, அறிவுலக சூழலிலே இப்படி ஒரு அமர் அமர்த்திய ஒரு நடையிலே மிக காத்திரமான சில பிரச்சனைகளை, நெருக்கடிகளை, சிக்கல்களை முன்னுக்கு கொண்டு வந்ததற்காக கனலி விஜயலட்சுமி அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் தமிழ் படைப்புலகம் என்பது கருணையே இல்லாதது, மிக கொடூரமானது. கொங்கு நாட்டிலே பொள்ளாச்சியிலே இருந்து கொண்டு நானும் நீங்களும் பேசுவது இலக்கிய உலகத்திலே அவருடைய ஸ்தானத்தை உறுதிப்படுத்தாது. இதற்கென்று பேனாவை கூர்மைப்படுத்தி கொண்டு நாகர்கோயிலிலோ அல்லது சென்னையிலோ கும்பகோணத்திலோ உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் ஆனால் அவர்களுடைய வாளுக்கெல்லாம் தப்பி வரக்கூடிய தந்திரமும் நேர்மையும் கனலி விஜயலட்சுமியுடைய எழுத்துக்களிலே இருக்கிறது என்பது எனது நம்பிக்கை. வாழ்த்துக்கள்.
ஒரு ஆழமான உரையுடன் தமிழை மிக சிறப்பாக.